Honorable Jeevan Thondaman, you have 3 minutes.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, முதலாவதாக கௌரவ ஹேஷா வித்தானகே அவர்களுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு ஒரு விழிப்புணர்வு நான் இங்கே உருவாக்கி ஆகணும். எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு தான். உண்மையான நிலவரம் வந்து யாரும் நிதியை வச்சுக்கிட்டு நாங்கள் ரோடு போட மாட்டோம் போட மாட்டோம்னு எந்த இடத்துலையும் நாங்கள் சொல்லலை. எங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்திலிருந்து யார் அமைச்சராக வந்தாலும் நிதி ஒதுக்கீடு இந்த அமைச்சுக்கு சரியான குறைவு. அதான் யதார்த்தம். வரலாறை எடுத்து பார்த்தா கடந்த வருஷம் தான் அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு வழங்கியிருக்கு. அதுல கூட என்னோட விவாதம் என்னன்னா, எதுக்காண்டி தோட்டப்புறங்களுக்குள்ளார வீதி அமைக்கிறதுக்கும் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கும் ஸ்கூல் கட்டுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் எதுக்காண்டி தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு பண்ணி ஆகணும்? ஸ்கூல் வந்து கல்வி அமைச்சு கட்டி ஆகணும், வீதி வந்து வீதி அமைக்கிற அமைச்சு கட்டி ஆகணும், ஹாஸ்பிட்டல் வந்து சுகாதார அமைச்சு பண்ணி ஆகணும். நாங்களும் இலங்கையர்கள் தான். இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்னன்னா, நான் இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்றேன், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லார்கிட்டையும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நீங்க எல்லாரும் தோட்டப்புறத்துல இருக்க மக்கள் தான் நினைக்கிறது அனுதாபம். தோட்டப்புறத்துல இருக்க மக்கள் தான் உடனே நினைக்கிறது தோட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான். ஆனா இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை வெறுமனே 10%, 90% நாங்க வெளியாட்கள் தான் அங்க வாழ்றோம். அதே நேரத்துல தோட்ட தொழிலாளர்கள்னு நம்ம சொல்லி சொல்லி ஒரு இடத்துல அடுக்க முடியாது. எங்களுக்கு தேவை அனுதாபம் கிடையாது கௌரவ சபாநாயகர் அவர்களே, அங்கீகாரம். அனுதாபத்துக்கும் அங்கீகாரத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. கௌரவ வசந்த சமரசிங்க அமைச்சர் இங்க இருந்தாரு, அவருக்கு தெரியும் நான் எப்படிப்பட்ட ஒரு தொழிற்சங்கவாதி. அவரு சொல்லட்டும் என்கிட்ட கெட்ட நோக்கம் இருக்கு தோட்ட மக்கள் சம்மந்தமா மலையக மக்கள் சம்மந்தமா, நான் அதுக்கப்புறம் பார்க்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல நாங்க நல்லது பண்ணணும்னு பார்க்க வரும்போது என் பின்னணியை நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கறீங்க. தொண்டமான் இவ்வளவு காலமா இருந்திருக்காரு, நாங்க இவ்வளவு காலமா இருந்தனால தான் இன்னைக்கு இந்த நாட்டுல தோட்ட மக்கள் வாழ்றாங்க. இன்னைக்கு வந்து கௌரவ உறுப்பினர் சொல்றாங்க, தேசிய மக்கள் சக்தி வந்து நாங்க 5400 வீடுகளை கொடுத்திருக்கோம். 4 மாசத்துல எப்படி வீடை கட்டி கொடுக்க முடியும்? காணி உறுதி பத்திரத்தோட குழந்தை ஒரு மாசத்துல பிறக்க முடியுமா? கௌரவ அமைச்சர் பிரதீபன் அவர்கள் வந்து ஹட்டன்ல வந்து எனக்கு நன்றி தெரிவிச்சார் ஒரு வகையில். அவர் சொன்னாரு, ஜீவன் தொண்டமான் காலத்துல தான் 1261 காணி உறுதி பத்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா நான் இப்ப அதை பத்தி எல்லாம் பேச விரும்பல, அது இன்னொரு நாளைக்கு வச்சுக்கோ. ஆனா எனக்கு இந்த வீதி அமைக்கிறதை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். கௌரவ அமைச்சர் அங்க இருக்காரு, நான் கௌரவ அமைச்சர் கிட்ட நான் சொல்றேன், நான் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறேன். என்னால முடிஞ்ச அளவு எதிர்கட்சியில இருக்கவங்கள்ட்ட இருந்து ஒத்துழைப்பை நாங்க வழங்குறோம். இந்த அமைச்சையை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த நிதி ஒதுக்கீடு அதிகரிச்சு தான் ஆகணும். நிதி ஒதுக்கீடு இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. ஒவ்வொரு வருஷமும் 3500 மில்லியன் நிதி ஒதுக்கீடு கிடைக்குது. அந்த 3500 மில்லியன்ல வெறுமனே 500 மில்லியன் தான் ஒர்க்கிங் கேபிட்டல். ரோடு எப்படி கட்ட முடியும்? ஆனாலும் நான் அமைச்சரா இருந்த ஒரு வருஷத்துல பொகவந்தலாவ பிரதான வீதியை கட்டினதுன்னா, நுவரேலியா பூன்லியா பிரதான வீதியை கட்டினதுன்னா, இது வரைக்கும் வீதிகள் வராத இடத்துல நாங்க வீதிகளை கட்டியிருக்கோம். ஆனா இதை விட கடைசியா ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு.
Honorable member, you have one more minute.
இதை விட அதிகமா கௌரவ அமைச்சர் அவர்களே ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. நீங்க வீதி கட்டணும்னு நினைச்சா கூட நீங்க நினைச்சா கூட அங்க உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய தலையீடு யாருன்னா பெருந்தோட்ட நிறுவனம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு அங்க ஒரு குண்டூசி நவுத்தணும்னா கூட அவங்களோட அப்ரூவல் கேட்பாங்க. அப்ரூவல் கேட்டு திருப்பி உங்களுக்கு கோல்டன் ஷேர் ஹோல்டர் அப்ரூவல் கேட்பாங்க. அது இல்லாம PMMD approval. I am just trying to say the procedure to do any sort of development in the plantation, it is extremely complicated. Because if I want to do anything in the plantation as the subject minister, I need to basically first request the manager of that area. After requesting the manager, I need to go to the PMMD. After the PMMD, I need the finance ministry approval. After the finance ministry approval, I need to go back to the manager. Then I need to get the GA's approval. And by the time I complete all of this, an entire year goes by, which is why I'm asking Honorable Minister, I think more than talking about money for the roads or these roads are an issue, those roads are an issue, you need to address the root of the problem, which is the procedure itself. As far as I'm concerned, I would just like to end by saying, as far as I'm concerned, with this current situation, the people who are of Indian origin living in this country, they are not citizens of Sri Lanka. They are citizens of the plantation companies. Because today, everything that is based on their livelihood, they need to get permission from the plantation company. It doesn't happen anywhere else. Garments workers are not getting permissions from their employers to get any livelihood matters done. Why is the rule different for us? And கடைசியா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க வந்து இன்னைக்கு ஒரு பெரும் பெரும் மெஜாரிட்டியோட இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, வரவேற்கிறேன். கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. ஆனா அதே நேரத்தில் நான் சொல்றேன், தொண்டமான் என்கிற நாமத்தை எவ்வளவுதான் நீங்க விமர்சிச்சு அரசியல் செய்யணுமோ செய்யுங்க. ஆனா அப்படி செஞ்சுதான் 5 வருஷத்துல மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரணும்னா முடிஞ்சா கொண்டு வாங்க.
Honorable Jeevan Thondaman, your time is up.
ஆனா அரசியல் மேடையில் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். எனக்கு கௌரவ அமைச்சர் கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டா நான் சந்தோஷமா இருப்பேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வருது, அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து மாடி வீடா, தனி வீடா, காணி உரிமையா, இல்லாட்டி அவங்கள வெளியேற்ற போறீங்களா? ஏன்னா நீங்க ஒரே ஒரு மீட்டிங்ல உட்காந்து கௌரவ பிரதி அமைச்சர் சொல்றாரு மாடி வீடு வராது, நீங்க சொல்றீங்க மாடி வீடு வரும். நாங்க காணி உரிமை வழங்குறதுக்காண்டி 3 அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிச்சிருக்கோம் கௌரவ அமைச்சர் அவர்களே.
Honorable member, can you please wind up?
கௌரவ அமைச்சர், அதுக்கு நீங்க பதில் சொன்னா நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இந்த வாய்ப்பு கொடுத்த ஹேஷா தாரகி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.
Honorable Chamin, yes. Ambika Samuel, Honorable Ambika Samuel.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே,
You have 4 minutes.
இன்றைய நாளிலே தோட்டத்தை சார்ந்த வீதிகளை அரசாங்கத்துக்கு சுகரித்துக் கொள்ள பிரேரணையை முன்வைத்த நிலையிலே அதற்கு ஆதரவாக கதைப்பதற்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த நிலையிலே முன்வைத்த பாராளுமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி சார்ந்தவராக இருந்தாலும் 76 வருட கால ஆட்சியிலே அவர்களுடைய ஆட்சிக்கு கீழ்தான் இந்த அமைச்சரவை அமைச்சு காணப்பட்டது. 76 வருடங்களாக ஆட்சி செய்தவர்களுக்கு இந்த பாதைகள் நிர்மாணிக்கப்படவோ இல்லாவிட்டால் மலையக மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை மேல்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கவில்லை என்பதற்கு அவரே நிறைய காரியங்களை முன்வைத்திருக்கிறார். அவருக்கும் தெரிந்திருக்கிறது. அதை குறித்து சந்தோஷப்படுகிறேன். விசேஷமாக மலையக மக்களானவர்கள் மலையக மக்களுடைய பிரதானமாக சாதாரண ஒரு பிரஜைகளுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் புறக்கணிக்கப்பட்ட சமூகமாகவே எங்களுடைய சமூகம் இன்று வரைக்கும் காணப்படுகிறது. அவர்களுக்கு தண்ணீராக இருக்கட்டும், வீதி அமைப்பாக இருக்கட்டும், அல்லது சுகாதார தேவைகளாக இருக்கட்டும், வாழ்விடமாகட்டும், இன்று வரைக்கும் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இதை குறித்து தான் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாக எங்களுடைய தேர்தல் களங்களில் கூட நாங்கள் அதிகமாக பேசினதற்கு காரணம், இன்று வரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய அமைச்சாகவே வைத்திருந்தாலும் மலையக மக்களுக்கு ஒன்றேனும் செய்யவில்லை, அவர்கள் செய்ததெல்லாம் பாரபட்சம் காட்டினார்கள் என்பதற்கு அந்த கட்சியை சார்ந்தவர்களே வாக்குமூலம் தெரிவிக்கின்ற நிலையிலே இன்று தேசிய மக்கள் சக்தியாகி நாங்கள் விசேஷமாக மலையக மக்களுடைய அடிப்படை தேவைகள் விசேஷமாக உட்கட்டமைப்பு வசதிகளை சார்ந்ததாக இன்று கிராமப்புறங்களுக்கும் இலங்கை எங்களுடைய விசேஷமாக தேசிய மக்கள் சக்தியாக நாங்கள் எங்களுடைய தேர்தல் காலத்தில் சொன்னது போல தேசிய நீரோட்டத்திலே மலையக மக்களை ஒன்று சேர்ப்போம் என்பது, நாங்களும் இலங்கையர்கள் என்ற உரித்தோடு அவர்களுக்கும் எல்லா சமூகத்துக்கும் கிடைக்கிற எல்லா வரப்பிரசாதங்களும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணக்கரு எங்களுக்குள்ளே இருந்தது. அது இந்த நாட்களிலே நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். விசேஷமாக மலையக மக்களை
Honorable member, you have one more minute.
தங்களுடைய பிரதிநிதிகள் என்று கூறினவர்கள் செய்யாத விடயங்களை நான் செய்து வருகிறோம் என்பதை காட்டுவதற்காக ஒரு சில உதாரணங்களை நான் காட்டுகிறேன். விசேஷமாக மலையக மக்களுக்கான வீட்டு உரிமை சார்பான வீடுகளை குறித்து காணி உரிமையற்ற ஒரு 7 பேஜ் காணிகளை மாத்திரம் கொடுத்து வீடுகளை கட்டி கொடுத்தார்கள். ஆனால் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியாக 5400 வீடுகள் ஒப்புதலோடு உருத்தோடு கூடிய அதே போல எல்லா விதமான உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட வீடமைப்பு திட்டத்தை நாங்கள் மலையக மக்களுக்கு வழங்க இருக்கிறோம். விசேஷமாக கபரகல, மீரியபெத்த போன்ற மக்கள் அவர்கள் வருட கணக்காக 2-3 வருடங்கள், சிலது 10 வருடங்களுக்கு மேற்பட்ட நிதியிலே அவர்கள் முகாம்களிலே வசித்தவர்களுக்கு இன்று ஒப்புதல் கூடிய பத்திரங்களோடு உறுதி பத்திரத்தோடு கூடிய நிலங்கள் வழங்குவதற்கும் வீடுகள் கட்டி கொடுப்பதற்கும் உட்கட்டமைப்பு சார்ந்த எல்லா வசதிகளையும் அமைத்து வீடுகளை கட்டி அமைப்பதற்கு நாங்கள் முன்னிலை வந்திருக்கிறோம்.
Honorable member, your time is up.
அதே போல எங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா அடிப்படையில் கூட நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவிலே மலையக மக்களை புறம் தள்ளாதபடிக்கு அவர்களையும் எடுத்து நிர்மாணிக்கப்பட வேண்டிய விசேடமாக அவர்களுடைய தனிப்பட்ட வீடுகள் அவர்களுக்கு அமைத்து கொடுக்கும் வரைக்கும் அவர்கள் இன்று வசித்துக் கொண்டிருக்கிற லயன் காம்பராக்களிலே நிர்மாணித்து கொடுப்பதற்கு புனரமைத்து கொடுப்பதற்கான வேலை திட்டங்களிலும் அந்த மக்களை உட்படுத்தி இருக்கிறோம். அதே போல வீதிகளாக இருக்கட்டும், பாலங்களாக இருக்கட்டும், அவர்களுடைய உட்கட்டமைப்பு எல்லா வசதிகளையும் நாங்கள் செய்திருக்கிறோம்.
Honorable member, can you please wind up?
எனவே தேசிய மக்கள் சக்தியானது நாங்கள் சொன்னது போல අපි කිව්වා වගේම අපේ ආණ්ඩුවේ යටතේ අපි මේක නිසාම තමයි ජනතාව ඒ මෙච්චර කල් ආණ්ඩු කරපු අයව ප්‍රතික්ෂේප කරේ.
Honorable member, can you please wind up?
විනාඩියක් ගරු නියෝජ්‍ය
We have to economize on time.
ඒක නිසාම තමයි මෙච්චර කල් ආණ්ඩු කරපු අයව ප්‍රතික්ෂේප කරලා අපේ ජාතික ජනබලවේගයෙන් ඒ මිනිසුන්ව ඒ ජනතාව ප්‍රතිනිධිත්ව කරන්න අපිව පත් කරේ. අපි අනිවාර්යෙන්ම කිව්වා වගේම අපේ ජනතාවට ඒ කාරණාව නිෂ්ඨ කරනවා කියලා මම කියමින් නියම කරනවා.
Honorable member, can you please wind up?
ස්තුතියි.
Honorable V. Radhakrishnan, you have 3 minutes.
சபைக்கு தலைமை தாங்குகின்ற சபாநாயகர் அவர்களே, இந்த தோட்ட பெருங்குடி மக்களுடைய பாதைகள் சம்பந்தமாக அதை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கொண்டு வந்த பிரேரணைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இலங்கையிலே RDA, PRDA, estate roads, Pradesh Sabha road, UC road, MC road, அப்படி நிறைய ரோடுகள் இருக்கின்றது, பாதைகள் இருக்கின்றன. இந்த பாதைகள் யாருக்கு சொந்தம்னு இன்னும் யாருக்கும் தெரியாது. தோட்ட ரோடுகளை கேட்டால் இது எங்களுக்கு சொந்தமில்லை, இது யூசிக்கு சொந்தம் அல்லது பிராதேச சபாவுக்கு சொந்தம் என்று சொல்லி தட்டி கழித்து விடுகிறார்கள். ஆகவே தோட்ட பாதைகளை புனரமைப்பதற்காக கடந்த கால அரசாங்கங்கள் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியை தான் கொடுத்திருந்தது. அது கௌரவ தொண்டமானா இருக்கலாம், கௌரவ திகாம்பரமாக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட 100 மில்லியன் ரூபாயை கொடுத்து இலங்கையிலே இருக்க தோட்ட பகுதிகளுக்கு எல்லா பாதைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் எங்கிருந்து செய்ய முடியும்? ஆகவே அதற்காக இன்று நாங்கள் உங்களை குற்றம் சொல்லவில்லை, என்பிபியை நாங்கள் குற்றம் சொல்லவில்லை. ஏன்னா என்பிபி தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்திருக்கிறீங்க. உங்க தலைமையிலேயாவது இது நல்லதை செய்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நான் நினைக்கின்றேன் கௌரவ சமந்த வித்யாரட்ன இங்கே இருக்கிறாரு, சுந்தரலிங்கம் அமைச்சர், டிபுட்டி மினிஸ்டர் இருக்கார். ரெண்டு பேருக்கு நல்ல அமைச்சு கிடைச்சிருக்குது, தோட்டப்புற அமைச்சு. ஆகவே நீங்கள் இதை பொறுப்படுத்தி செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது, நாங்கள் செய்யவில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
Honorable member, you have 1 more
நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இன்று ஹர்ஷா அவர்கள் சொன்னார்கள், தோட்ட பாடசாலைகள், அதாவது ரத்னபுர பாடசாலையில் சில பாடசாலைகள் அட்வான்ஸ் லெவல் இல்லை என்று. நான் நினைக்கிறேன் சென்ட் ஜோன்ஸ், ரத்னபுர தமிழ் மகாவித்யாலயம், கனகராயன், சென்ட் மேரிஸ் போன்ற பாடசாலைகள் அந்த உயர்தர பாடசாலைகளை கொண்டு பாடசாலைகளாக இருக்கின்றது. அதன் மூலமாக அந்த பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கையை கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நான் நினைக்கின்றேன் தோட்ட உட்கட்டமைப்பு அல்லது தோட்ட கைத்தொழில் அமைச்சு இரண்டும் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால இடம் வாங்குறதுக்கோ அல்லது காணி வாங்குறதுக்கோ எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இது நான் நேற்று நான் இந்த சபையிலே பேசியது போலதான் 1948 இந்த நாட்டிலே சுதந்திரம் கிடைத்த பொழுதிலும் 40 ஆண்டுகளுக்கு பிறகுதான் எங்களுக்காக இந்த தோட்டங்களிலே போகக்கூடிய பாதைகள், அரசியல் உரிமைகள் இருந்தன.
Honorable V. Radhakrishnan, your time is up.
அதற்கு பிறகு வந்த அரசாங்கங்கள் மாறி மாறி ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, போட்டுவ கட்சி போன்ற கட்சிகள் இதை செய்ய முடியாமல் போனதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. நிதி பற்றாக்குறை இருந்திருக்கலாம் அல்லது நிதி குறைவாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். இன்று உங்களுக்கு அதிகமான அரசியல் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கின்றது, வெளிநாடுகள் உதவி பெற்றுக்கொண்டு இதை செய்ய வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
Honorable member, can you please wind up?
நன்றி.
පළවෙනි අතුරු ප්‍රශ්නයටත් හරි මම අහපු ප්‍රශ්නෙට නිශ්චිත පිළිතුරක් ලැබුණේ නෑ. මම ඇහුවේ කිලෝමීටර් කීයක් දැනට පයිප්ලයින්, ඒ කියන්නේ ඔයගොල්ලන්ගේ අතේ පයිප්ප කොච්චර තියෙනවද, ඒ පයිප් වලින් කොච්චරක් දැනට වහාම දාන්න පුළුවන්ද කියන එක තමයි මම ඇහුවේ. ඒකට පිළිතුරක් ලැබුණේ නෑ. ඒ වගේම තමයි මගේ දෙවනි අතුරු ප්‍රශ්නය ඇත්තටම මේක ජාතික මට්ටමින් වැදගත් ප්‍රශ්නයක්. මං හිතන්නේ ඊයේ ගරු ඩී.වී. චානක මන්ත්‍රීතුමා මේ ප්‍රශ්නය මේ සභාවේ මතු කරලා තිබ්බා. ඊට අමතරව මං හිතන්නේ එතුමා මේ ටේබල් කරපු ඩොකියුමන්ටුත් මම ලබා ගත්තා. මේ වතුර පානීය ජලයට ලබා ගන්න ලයිම් වෝටර්, එහෙම නැත්නම් පානීය ජලයට දාන කෙමිකල් එකක්. ඒ කෙමිකල් එකේ නම මම අද උදෑසන මම ගරු ජීවන් තොණ්ඩමන් ඇමතිතුමාගෙන් ඇහුවා. හයිඩ්‍රේටඩ් ලයිම් කියන දේ ආනයනය කරලා මේක වතුර පිරිසිදු කරන්න නැත්නම් වතුර වලට දාන රසායන කෙමිකල් එකක් හැටියට භාවිතා කරනවා කියන බව ගරු ජීවන් තොණ්ඩමන් හිටපු ජල සැපයුම් ඇමතිතුමාත් සනාථ කරා. මොකද මම ගරු ඩී.වී. චානක මන්ත්‍රීතුමා බොරු කියනවත් දන්නේ නැහැ නේ. ඒක නිසා මම කතා කරලා ඇහුවා හිටපු ඇමතිතුමාගෙන්. එතකොට එතුමත් පැහැදිලිව කිව්වා නෑ මෙහෙම එකක් දානවා කියලා. ඉතින් එතකොට ඒකේ දැනට දැන් අපිට මේ නිවුස් එක ඊයේ ආපු වෙලේ ඉඳන් විශාල ප්‍රශ්නයක් මතුවෙලා තියෙනවා. හැමෝම අහනවා මේ වතුර බොන්න පුළුවන්ද කියලා. එතකොට මේක මම ඩී.වී. චානක මන්ත්‍රීතුමා බොරු කියනවත් දන්නේ නැති නිසා මම එතුමාගෙන් මේ කොළ කැලි දෙකක් දැන් ගිහිල්ලා මං ඉල්ලගත්තා. ඒකේ ඉතා පැහැදිලිව තියෙනවා සාම්පල් දෙකක් තුනක් අරන් තියෙනවා. ඒ සාම්පල් දෙකේ තුනේ තියෙන්නේ ක්‍රෝමියම් ලෙවල් එක 14කට ප්‍රමාණයක් තියෙනවා. ඒක 10ට අඩු ප්‍රමාණයක් තමයි තියෙන්න ඕනේ. දැන් මේක දෙසැම්බර් මාසේ 20 වෙනිදා මේ රිපෝට් එක ඇවිල්ලා තියෙන්නේ. දැන් මේ වෙනකොට පෙබරවාරි මාසේ 7 වෙනිදා. එතකොට දැනට මේ ගෙනාපු කෙමිකල් තාම ගබඩාවල තියෙනවද? එහෙම නැත්නම් මේ කෙමිකල් ටික ලංකාව පුරාම ඩිස්ට්‍රිබියුට් වෙලා දැනට මේ කෙමිකල් භාවිතා කරලා තියෙනවද? එතකොට රට තුල පානීය ජලය ජනතාවට බොන්න පුළුවන් තත්ත්වයක තියෙනවද? එහෙම නැත්නම් මේ රිපෝට්ස් වැරදිද? මොකද මේ ශ්‍රී ලංකා ප්‍රමිති ආයතනයේ රිපෝට් එකක්ද? ඒ වගේම තමයි ගරු ඇමතිතුමා කිව්වා වෝටර් බෝඩ් එකේ මේ වගේ පරීක්ෂා කරන්න ජොයින්ට් රිසර්ච් ඩෙවලොප්මන්ට් සෙන්ටර් කියලා මහනුවර පේරාදෙණිය විශ්වවිද්‍යාලයත් එක්ක අනුබද්ධ ආයතනයක් තියෙනවා. ඒකට දෙන්නේ නැතුව ඇයි පෞද්ගලිකව මේක හොයලා තියෙන්නේ? මොකක් හරි මේකේ ගැටලුවක් තියෙනවද? ඒක නිසා දැන් මගේ දෙවනි අතුරු ප්‍රශ්නය තමයි වෝටර් සප්ලයි කිලෝමීටර් ගණන් හදලා ඒ ටික හදන එක ඔබතුමාලා කරන්න, අපි ඒ ඔබතුමාලාට කාලය ලබා දෙන්නම් දැනට පුළුවන් තරම් ඉක්මනට කරන්න. හැබැයි මේ අද දවසේ වතුර පානීය ජලය බොන එක පිළිබඳව ජනතාව ගැටලුවක් මතු කරගන්න අවශ්‍යද නැද්ද? එහෙම නැත්නම් ඔබතුමාලාගේ මේ රිසර්ච් එක අනුව මේ තියෙනවා ශ්‍රී ලංකා ස්ටෑන්ඩඩ් ඉන්ස්ටිටියුෂන් එකේ කෙමිකල් ලැබොරටරි රිපෝට් එක. එතකොට ලංකාවේ රජයේ ආයතනයක් මං හිතන්නේ මේක ශ්‍රී ලංකා ප්‍රමිති ආයතනය කියන්නේ. එතකොට මේ ප්‍රමිති ආයතනයේ වාර්තාව වැරදිද? එහෙම නැත්නම් ඔබතුමාලා වැරදිද? මේ ප්‍රශ්නෙට මට උත්තර දෙන්න රටේ ජනතාවට වතුර බොන්න පුළුවන්ද බය නැතුව? බොහොම ස්තුතියි.
Yes. Gajendra. Yes. Yes, Honorable Member.
Thank you, Honorable Deputy Speaker. I don't normally speak out of turn, but I wish, since the Honorable Prime Minister is present, and I wish to seek a clarification and answer, if possible, with regards to something which is of significant public concern. Honorable Prime Minister, you might be aware, I'm pretty sure you are aware, Mr. Lasantha Wickrematunge's daughter has written to you a letter. I have that letter, a copy of it. It's quite a damning letter. It calls for the impeachment of the Attorney General for gross abuse of power and gross neglect of duty. The letter is a 4-page letter, and it is actually quite shocking, the matters that she raises. Now, I think your government has repeatedly come on record saying that the Attorney General's department is a independent institution, that there should be no interference with regards to decisions being made by it. But here, when a victim's family is actually causing or calls aspersions on the very head of that institution with regards to that individual's conduct, I think it is a very important instance when the government must, in fact, in some way intervene. And since this letter is addressed to you and also copied to the Honorable Justice Minister, I wish to find out whether the Honorable Prime Minister has something in mind with regards to this matter.
Yes, Honorable Prime Minister, if you want to respond to that.
Thank you very much.
Thank you, Honorable Deputy Speaker. Yes, Honorable Member, I have received the letter and I am planning to respond to that letter to Ms. Wickrematunge personally, since she has sent it to me. Our government position on this case is very clear. We intend to seek justice for the murder of Lasantha Wickrematunge. That has been our position in the past, and that continues to be our position in currently as well. I well understand Ahimsa's concerns and the agony she must be feeling right now, but I want to assure her, and I will assure her, that we will do everything in our power to make sure that justice is delivered on this matter. With regard to the, as you know, we are doing our very best to follow due process, to give at the Attorney General's office that independence, but justice has to be served. That is also the responsibility of our government to ensure that justice is served. And we have had extensive discussions. The President met with those involved to try and see what can be done. If necessary, we will refile whatever inquiries, initiate new inquiries, make every step, take every step possible to gather new evidence. Because if the question is about lack of evidence, then, I mean, this is a case that has plenty of evidence. The CID has done this. There have been many people involved in this case who have worked hard on this case. And if necessary, we will file new cases. We will do everything that we can to make sure that this case receives justice and that Ahimsa's concerns are addressed. Thank you.
The next one is ministerial statements. Honorable Vijitha Herath, Minister of Foreign Affairs, Foreign Employment and Tourism. Yes. Can we finish with you, Mr. Ponnambalam, Honorable Ponnambalam?
Thank you, Honorable Prime Minister. That is quite reassuring, your comments today. You will know that the Wickrematunge family have been actually very, very uncompromising with regards to their pursuit of justice. But at the same time, they have been extremely measured with their public statements with regards to the investigations with regards to Mr. Lasantha Wickrematunge. But the very fact that the daughter has in fact come on record and calling for the impeachment, you would agree is quite a significant request. And I think the response from the government must be equally significant because this is an emblematic case. And the second point is Mr. Wickrematunge is iconic I mean, very few journalists, I think, across the floor of this house will demand and command the amount of respect that he did, and even across ethnic lines. So I think it is extremely encouraging with regards to what you said, and I sincerely hope that you take those steps very, very, very urgently.
Yes, Honorable Gajendra Ponnambalam, can we keep that very brief? We have to economize on time.
அமைச்சர் அவர்களே, உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள் நீங்கள் இந்த விடைகளை தந்ததுக்கு. முக்கியமாக நான் பிரதானமாக அதிர்ஷ்டராஜா கோமேஸ் மிதுஷன் யாழ்ப்பாணம், சுஜனிகாந்த் பகீரதன் கரவெட்டி யாழ்ப்பாணம், சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் முள்ளியவளை முல்லைத்தீவு, கீதபொன்கலன் பிரதாப் யாழ்ப்பாணம், ஸ்டீபன் சிவேஸ் யாழ்ப்பாணம் இவர்களுடைய பிள்ளைகளை எடுத்து தருமாறு குடும்பத்தினர் கேட்கின்றார்கள். அதே நேரம் விஜயகுமார் முகுந்தன் கமலகிரி கற்புக்குனை உடுவில் என்ற பிரதேசத்தைச் சேர்ந்தவர். இவருடைய தந்தையார் ஒரு ஆசிரியர். இவர்களும் இந்த பிள்ளைகளை வரவில்லை என்ன கிடைக்கவில்லை என்பதைத்தான் கேட்கிறார்கள். தயவு செய்து இந்த பிள்ளைகளை எடுக்கக்கூடிய ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? உங்களிடம் இருக்கிற அந்த மரணமடைந்த பட்டியலை ஒன்று எங்களுக்கு கிடைக்க செய்தால் நான் நினைக்கிறேன் இருக்கிறார்களா இல்லையா, இவர்கள் கட்டாயப்படுத்தித்தான் இராணுவத்தில் சேர்க்கப்பட்டதாக அந்த குடும்பம் சொல்லுகிறது. ஆகவே அந்த பிள்ளைகளை இவர்களை மீட்பதற்கு ஏதாவது வழிமுறை இருக்கிறதா என்று சொல்ல முடியுமா?
Honorable Kitnan Selvarajah, you have 4 minutes.
கௌரவத்திற்குரிய சபையின் தவிசாளர் அவர்களே, அதாவது ஐக்கிய தேசிய கட்சியை தாய் கட்சியாக கொண்டு இன்று சஜபே அணியினூடாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கேஷா அவர்கள் ஒரு முன்மொழிவை பிரேரணையை முன்வைத்தார். அதனை தேசிய மக்கள் சக்தியாகி நாங்கள் வரவேற்கின்றோம், அதற்கு ஆதரவளிக்கின்றோம். ஆனால் அவருடைய அந்த அதாவது பிரேரணை என்பது நான் நினைக்கின்றேன் ஒரு முதலை கண்ணீர் வடிப்போடே மலையக மக்களில் அதாவது தமிழ் சமூகம் சார்ந்த ஒரு பிரேரணை முன்வைப்பாகும். கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களே, நான் அவருடைய பிரேரணையை ஆதரிக்கின்ற அதே வேளை பெருந்தோட்டங்களை 1992ஆம் ஆண்டு இலங்கையில் உள்ள 449 பெருந்தோட்டங்களை தனியார் முதலாளிகளுக்கு அடகு வைத்தது அவருடைய தாய் அமைப்பான ஐக்கிய தேசிய கட்சியாகும். அவ்வாறு அன்று அடகு வைத்த போது பன்னாட்டு கம்பெனிகளுக்கு எந்த ஒரு வேலை திட்டங்களையும் முன்வைக்காத ஒரு அமைப்பை சார்ந்தவர்தான் இன்று அந்த பிரேரணையை முன்வைத்திருக்கின்றார். நாம் அனைவருக்கும் தெரியும், மலையகத்திலே இருக்கின்ற தோட்டங்களை வகைப்படுத்தலாம். ஆனால் அவைகள் வகைப்படுத்தி இந்த நாட்டில் இருக்கின்ற வீதி சாலைகளால் அதாவது தரப்படுத்தப்படவில்லை. இலங்கையிலே இருக்கின்றது இ வகை சாலைகள், அதே போல் ஏ வகை சாலைகள், ஏஏ சாலைகள், ஏபி என்று வகைப்படுத்தப்பட்டு மொத்தமாக இலங்கையின் மொத்த தேசிய நெடுஞ்சாலைகள் ஏபி மற்றும் இ வகுப்பு சாலைகள் 12,567 கிலோமீட்டர்கள் இருக்கின்ற வேளையில் தோட்டத்திலும் அவ்வாறான வீதிகள் தோட்டங்களை இணைக்கின்ற வீதிகள், தோட்டத்தில் உள்ள டிவிஷன்களை இணைக்கின்ற வீதிகள், தோட்டத்தின் பொருளாதாரத்தை மையமாக கொண்டு இயங்குகின்ற வீதிகள் இருக்கின்றன.
Honorable Member, You have only 2 minutes more.
அவ்வாறான வீதிகள் இன்று சூனியமான நிலையில், அதாவது வீதிகள் அற்ற நிலையில் இருக்கின்ற பொழுதுதான் இன்று அதாவது கேசாவிதாரன் அவர்கள் அருமையான ஒரு முன்மொழிவை இந்த சபையிலே பிரேரணையாக முன்வைத்திருக்கின்றார். அவற்றை நாங்கள் ஆதரிக்கின்றோம். ஆனால் 26 வருட காலமாக இந்த நாட்டை ஆண்ட பிற்போக்குவாத அரசியல் அமைப்புகளின் பிரதிபலனாகவே இன்று மலையகத்தில் உள்ள பெருந்தோட்டங்களில் உள்ள தோட்டப்புற வீதிகள் அதாவது குழியும் குன்றுமாக மாறியிருக்கின்றன. அதற்கு பிற்போக்குவாத இந்த 76 வருட காலமாக நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, ஆட்சியாளர்களுக்கு தூணாகவும் துணையாகவும் வாளாகவும் நின்ற மலையத்து ஜாம்பவான்கள் என்று கூறிக்கொள்ளுகின்ற தமிழ் தலைவர்களும் இதற்கு வகை சொல்ல வேண்டும் கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களே. எனவே தேசிய மக்கள் சக்தியாகிய இன்றைய அரசாங்கம், தோழர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களின் அரசாங்கம் மலையக மக்களின் பிரச்சனைகளை நன்றாக ஆய்வு செய்து தோட்டங்களில் உள்ள கல்வி பிரச்சனை, அதாவது இங்கு இருக்கின்றார் சாமர சம்பத் தகநாயக்க பாராளுமன்ற கௌரவ உறுப்பினர் அவர்கள், தமிழ் அதிபர், தமிழ் பெண் அதிபர் அவர் ஒருவரை மண்டியிட செய்தவர்.
Honorable member, your time is up.
அவ்வாறான கேலி கூத்தை, இந்த கேலிகளை இந்த சபையிலே முன்வைக்கின்ற அவ்வாறான சாமர சம்பத் தகநாயக்க போன்றவர்களும் அவருக்கு பின்னணியாக இருந்த மலையகத்து தமிழ் ஜாம்பவான்களுமே மலையக கல்வியையும் சீர்குலைத்தார்கள். மலையக கல்வியையும் மலையகத்தில் உள்ள பெருந்தோட்ட வீடமைப்பையும் வீதி போக்குவரத்தையும் கட்டி எழுப்புவதற்கு தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று கூறி இந்த சபையில் எனக்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
Honorable member, can you please wind up?
நன்றி, வணக்கம்.